முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் மாற்றங்கள். இந்த இடைக்கால இந்தியாவில் என்னென்ன அரசியல் மாற்றங்கள் வந்தது அப்படின்னு பார்க்கலாம். முதலாம் ராஜராஜன் காலத்தில் தொடங்கிய சோழ பேரரசின் விரிவாக்கம் பாண்டிய பல்லவ அரசுகளை மறையச் செய்து வடக்கே ஒரிசா வரை பரவியது சோழர்களுடைய பேரரசு. அதாவது முதலாம் ராஜராஜன் காலத்தில் தொடங்கிய சோழ பேரரசின் விரிவாக்கம். விரிவாக்கம்னா என்ன? இப்போ அவங்களுக்குன்னு ஒரு பகுதி இருக்குது, பக்கத்து நாட்டில் இருக்க அரசனை வந்து சண்டை போட்டு அவனை வீழ்த்தி அந்த இடத்த கைப்பற்றுறது. அப்படி யார் யாரை கைப்பற்றி இது வரைக்கும் வந்து சோழர்கள் அவங்களுடைய பகுதிகளை வந்து விரிவடைய செஞ்சாங்க அப்படின்னா பாண்டிய பல்லவ அரசுகளை மறையச் செய்து மொத்தமாக பாண்டியர்களையும் பல்லவர்களையும் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்கள் வீழ்த்தி வடக்கே ஒரிசா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சோழ பேரரசை விரிவுபடுத்தியிருக்காங்க. இப்படி விரிவுபடுத்துகிற இந்த வேலை எப்போ இருந்து தொடங்குச்சு அப்படின்னா முதலாம் ராஜராஜனுடைய காலத்தில் இருந்து தொடங்குச்சு. 12ஆம் நூற்றாண்டிலிருந்து பல நூற்றாண்டு காலம் நீடித்த முஸ்லிம்களின் ஆட்சி டெல்லியில் தொடங்கி வட இந்தியா முழுவதும் பரவியது. இஸ்லாம் மதமும் இந்தியா முழுக்கவும் வந்து பார்த்தீங்கன்னா பரவிடுச்சு. இவங்க முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த பக்கம் இருந்து பாரசீகத்தில் இருந்து 12ஆம் நூற்றாண்டிலிருந்து நிறைய நூற்றாண்டு காலம் நீடித்த முஸ்லீம்களுடைய ஆட்சி டெல்லியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா மையமாக தொடங்குச்சு. அங்கிருந்து தொடங்கி கொஞ்சம் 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 கொஞ்சமாக பரவி இஸ்லாம் மதம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்கவும் பரவிடுச்சு. அப்புறம் இங்கே பாருங்கள், மேப்பு கொடுத்துருக்காங்க. 14ஆம் 15ஆம் நூற்றாண்டுகளில் இந்தியா எப்படி இருந்துச்சு அப்படின்னு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் சொல்லலாம், அப்போ இந்தியா அப்படின்னு இல்லை, நிறைய நாடுகளாக பிரிஞ்சு இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம இந்தியா அப்படின்னு நம்ம கணக்குக்கு எப்படி இருந்தது அப்படின்னு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதில் இருந்து காஷ்மீர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி எப்படி இருக்குது, அப்புறம் ஆக்ரா, அஜ்மீர் இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, மாலவம், அப்புறம் அகமது நகர், கோல்கொண்டா, விஜயநகர், மதுரை, முக்கியமான இந்த அரசுகள்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். விஜயநகர் கொடுத்துருக்காங்க, மதுரை கொடுத்துருக்காங்க. தென்னிந்தியாவில் அந்த பக்கம் இருக்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த இஸ்லாமியர்களுடைய ஆட்சியாக இருந்திருக்குது வடக்கு பக்கம் ஃபுல்லாக. சரி, அதுக்கப்புறம் எப்படி விரிவடைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் பாருங்க. 13ஆம் நூற்றாண்டின் இறுதியில் சோழ பேரரசின் மறைவை தொடர்ந்து, அதாவது முன்னையா படித்தோம் சரிங்களா, முதலாம் ராஜராஜன் காலத்தில் தொடங்கிய சோழ பேரரசின் விரிவாக்கம் அப்படின்னு பார்த்தோம். சரி, அவங்க விரிவாக்கம் எப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சது அப்படின்னா 13ஆம் நூற்றாண்டுடைய இறுதியில் சோழ பேரரசுடைய மறைவு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பமாயிருச்சு. மறைவை தொடர்ந்து அதன் விளைவாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா தென்னிந்தியாவில் பல சமயம் சார்ந்த அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா தோன்றுச்சு. ஏன்னா சோழர்களே வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்களையும் பல்லவர்களையும் முழுசாக டிஸ்ட்ராய் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரரசை விரிவடைய செஞ்சுருக்காங்க. அப்போது இவங்களை இன்னொரு பலமான அரசு தாக்குனா இவங்களும் வீழ்ந்துருவாங்க. அந்த மாதிரி வீழ்ந்திருக்காங்க. எப்போ? சோழ பேரரசு 13ஆம் நூற்றாண்டில் இறுதியில் சோழ பேரரசு மறைவு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பமாச்சு. அதன் விளைவாக என்ன ஆயிடுச்சு, யார் வந்திருக்காங்கன்னா பல சமயம் சார்ந்த அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா தோன்றியிருக்கு. இறுதியில் தென்னிந்தியா முழுவதும் தனது ஆட்சி அதிகாரத்தை நிறுவிய விஜயநகர பேரரசு எழுச்சி பெற்றது. நிறைய அரசுகள் வந்து பார்த்தீங்கன்னா சமயம் சார்ந்த அரசுகள் தோன்றுச்சு. இறுதியாக ஒரு வலுவான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அரசு வந்து தென்னிந்தியா முழுக்க ஆட்சி செஞ்சுருக்கு. அது என்ன அரசு அப்படின்னா விஜயநகர பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருக்காங்க. அது தென்னிந்தியாவின் சமயம் சார்ந்த ஆட்சியின் கோட்டையாக கருதப்பட்டுச்சு. விஜயநகர பேரரசு எழுச்சி பெற்றது இல்லைங்களா? இந்த விஜயநகர பேரரசுடைய ஆட்சி என்னன்னு சொல்கிறாங்கன்னா தென்னிந்தியாவில் சமயம் சார்ந்த ஆட்சியுடைய கோட்டையாக இந்த விஜயநகர பேரரசுடைய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா கருதப்பட்டுச்சு. கேள்வி இப்படி கேட்கலாம், தென்னிந்தியாவில் சமயம் சார்ந்த ஆட்சியின் கோட்டையாக கருதப்பட்டது எது அப்படின்னா விஜயநகர பேரரசுடைய ஆட்சி. அப்புறம் கிபி 1526 பாபர் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்ததிலிருந்து, இந்த பாபர் இப்ராஹிம் லோடியை தோற்கடிச்சார் இல்லைங்களா, இதுதான் முதலாம் பானிபட் போர் 1526 நடந்தது. கிபி 1526 பாபர் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்ததிலிருந்து வட இந்தியாவில் முகலாயர் தலைமையில் முஸ்லீம்களின் ஆட்சியை ஒருங்கிணைத்து வலிமைப்படுத்தும் பணி வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கிடுச்சு. நார்த் இந்தியாவில் முஸ்லீம்கள் ஆட்சி தான் அப்படின்ற மாதிரி ஒரு எல்லா முஸ்லீம்கள் ஆட்சியை ஒருங்கிணைச்சு வலிமைப்படுத்தும் பணி தொடங்கிடுச்சு. முகலாய பேரரசு அதன் புகழின் உச்சத்தில் இருந்தது. எந்தெந்த இடத்துல உச்சத்தில் இருந்ததுதான்? காபூல்ல இருந்து குஜராத் மற்றும் வங்காளம் வரைக்கும், காஷ்மீரிலிருந்து தென்னிந்தியா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பரவி இருந்துச்சு. சரி, இப்போ நான் மேலே இருந்த மேப்பை காமிக்கிறேன் பாருங்க. காபூல் எங்கே இருக்குன்னு பாருங்களேன், லெஃப்ட் சைடு கார்னரில் மேலே இருக்கும் சரிங்களா, ஆப்கானிஸ்தான் சைடு. காபூல்ல இருந்து கீழே குஜராத் வரைக்கும் அப்படின்னா உங்களுக்கு இங்கே பார்க்க முடியும். குஜராத் வரைக்கும் இந்த சைடு வடக்கு சைடு, அதாவது என்னென்னா இந்த பக்கம் வங்காள விரிகுடா சைடு பாருங்க, வங்காளம் வரைக்கும் சரிங்களா, வங்காளம் வரைக்கும் பரவி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் கீழே வந்து குஜராத் வரைக்கும் சொல்லிட்டாங்க சரிங்களா. ஸோ அதாவது முகலாயர்களுடைய ஆட்சி வந்து பார்த்தீங்கன்னா புகழின் உச்சத்தில் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. எதுலேருந்து? காபூல்ல இருந்து கீழே குஜராத் வரைக்கும், அப்புறம் வங்காளம் வரையிலையும், காஷ்மீர்லேருந்து தென்னிந்தியா வரையிலையும், கீழே தென்னிந்தியா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பரவி இருந்திருந்திருக்கு. ஸோ தென்னிந்தியாவில் யார் வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க அப்படின்னா விஜயநகர பேரரசு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைச்சு இருந்திருக்காங்க. அப்போது பாபர் இப்ராஹிம் லோடியை தோற்கடித்தது எப்போன்னா முதலாம் பானிபட் போரில் ஆண்டு கிபி 1526 வந்து பார்த்தீங்கன்னா தோற்கடிச்சிருக்காரு. தோற்கடிச்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணியிருக்காங்க, வட இந்தியாவில் முகலாயர் தலைமையில் ஒரு முஸ்லீம் ஆட்சியை ஒருங்கிணைச்சு வலிமைப்படுத்துகிற பணி தொடங்கிடுச்சு. அப்படி தொடங்கி முகலாய பேரரசுடைய புகழ் எந்த அளவுக்கு உச்சத்தில் இருந்திருக்கு அப்படின்னா எதுல இருந்து அது வரைக்கும்னு சொன்னோன்னா காபூலில் இருந்து சரிங்களா, இந்த வடக்கு பகுதி மேலே காஷ்மீர் வந்து பார்த்தீங்கன்னா காபூலில் இருந்து வடமேற்கு பகுதியில இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், வடமேற்கு இந்த காபூல் அப்படிங்கிறது காபூல்ல இருந்து கீழே நம்ம தெற்க வந்து குஜராத் வரைக்கும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தெற்க சொல்லிட்டேன் இல்லையா, இந்த பக்கம் தெற்க சொல்லிட்டேன், இந்த பக்கம் கிழக்க வந்து பார்த்தீங்கன்னா வங்காள விரிகுடா வரைக்கும், வங்காளம் வரைக்கும், வங்காள விரிகுடாவில் வங்காளம் வரைக்கும், அப்புறம் காஷ்மீர்ல இருந்து கீழே சொல்லலாம் இல்லைங்களா தெற்க பக்கம் நம்ம சைடு தென்னிந்தியா வரைக்கும். தென்னிந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர பேரரசு ஆட்சி. இந்த மேப்பில் சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ முகலாயர்களுடைய ஆட்சி எந்த அளவுக்கு உச்சத்தில் இருந்தது அப்படிங்கிறத இதிலிருந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது. அப்புறம் கிபி பொதாண்டுக்கு பிறகு 1498 மேலை கடற்கரையில் வந்திறங்கிய போர்ச்சுகீசியர்களை தொடர்ந்து ஏனைய ஐரோப்பியர்களும் இந்தியாவிற்கு வருகை புரிந்தனர். முகலாயர்கள் வந்தாங்க, பாபர் வந்தார். வந்த உடனே இந்த நியூஸ்லாம் கேட்டு இந்த எல்லாம் அவர் வெனிஸ் நகர பயணி மார்க்கோ போலோங்களா, அவர் குறிப்பெடுத்துட்டு போனார். சரிங்களா? குறிப்பெடுத்துட்டு போய் அந்த குறிப்பெல்லாம் படித்த உடனே ஆஹா அங்கே இருக்கே அப்படின்னு நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வாசுகோடகாமா வந்தார், போர்ச்சுகீசியர் வந்தார். அவரை பார்த்துட்டு எல்லாம் நாக்கை தொங்க போட்டுக்கிட்டு இந்தியா பக்கம் ஓடியான்ட்டாங்க. ஏன்னா அவங்க ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இருந்ததுன்னா நம்ம ஊருக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்க ஊரில் ஒன்றுமே கிடையாது. அதனால தான் நம்ம ஊர் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தேடிக்கிட்டு ஓடியாந்தாங்க அந்த காலத்தில். எதுக்கு சொகுசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு. கிபி 1498 மேலை கடற்கரையில் வந்திறங்கிய போர்ச்சுகீசியர்களை தொடர்ந்து மற்ற ஐரோப்பியர்களும் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து குதிச்சிட்டாங்க. எருமை மாதிரி ஏறி ஏறி குதிச்சிட்டானுங்க நம்ம முதுகில். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வாய்ந்த அரசியல் மாற்றங்கள். இந்த இடைக்கால இந்தியாவில் என்னென்ன அரசியல் மாற்றங்கள் வந்தது அப்படின்னா இந்த மாதிரியான அரசியல் மாற்றங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்தது.